எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் ஆட்டுறேங்க. வாங்க, தேங்காய் எண்ணெய் என்ன விலை ஒர்க் அவுட் ஆகுது, தேங்காய் எவ்வளோ போட்டால் எவ்வளோ எண்ணெய் வருதுன்னு பார்க்கலாங்க. எப்பவும் போல் ஆட்டாக்கு முன்னாடி ட்ரையரில் காஞ்சிட்ருக்குங்க. அதை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பருப்பு எந்த பூசணும் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்க பருப்பு தான் போடணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்குது பூசணம், பரவாயில்ல, அதனால் என்ன ஏதுன்னு போட்டோம்னா பாருங்கள், இது வந்து ஒதுக்கி வச்சுருக்கோம். இதில் இதுலேருந்து பிரித்து இதை ஒதுக்கி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சிக்கு வாசம் இல்லாமல் நல்லா தேங்காய் எண்ணெயாக வருங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ இருக்கும்? மீறினா ஒரு ஒரு ஹாஃப் கேஜி ஒன் கேஜிக்குள்ளே வரும். இது இது வந்து இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு டோட்டலாக தேங்காய் எண்ணெய் கெட்டு போகுங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா தெளிவான தேங்காய் பருப்பு, விழுந்த தேங்காய் பருப்பு நாமளே சோலார் ட்ரையரில் காய வச்சதை எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினாறு கிலோ எடுத்துருக்கோங்க. இப்போ இந்த பதினேழு இரநூத்தி இருபது இரநூத்தறுபது காட்டுது இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இரநூத்தறுபது வந்து அந்த டப்போட வெயிட்டுங்க. அது கழிச்சோம்னா பதினாறு கிலோ இருக்குது. இன்னொரு நாலு கிலோ எடுத்துக்கலாங்க. இன்னொரு நாலு கிலோ எடுத்துட்டோம்னா இருபது கிலோங்க. இருபது கிலோ எண்ணெய் ஆட்டினா எவ்வளோ எண்ணெய் வருதுன்னு பார்க்கலாங்க. இன்னொரு நாலு கிலோ எடுத்துட்டோங்க. இந்த இந்த பாத்திரத்தோட வெயிட் ஒரு கிலோ. இன்னொரு நாலு கிலோ எடுத்துட்டோம். ஸோ மொத்தம் அப்பால் ஒரு பதினாறு கிலோ, இப்போ ஒரு நாலு கிலோ, இருபது கிலோ எடுத்துட்டோங்க. இன்னும் ஆட்டுறதை பார்க்கலாங்க. இருபது கிலோ எடுத்ததை ஆட்ட ஆரம்பிச்சிடலாங்க. சல்ஃபர் போடாத தேங்காய் கொப்பரைங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா இருக்கிறதுலையே தேங்காய் எண்ணெய் தான் கொஞ்சம் பருப்பு பெருசாக இருக்கனால தேங்காய் பருப்பு சீக்கிரமாக உங்களுக்கு எண்ணெய் வெளியே வந்துடுங்க. பார்த்துடலாங்க. நல்லா பன்னீர் மாதிரி வரும் பாருங்கள். கச கசன்லாம் வராது. ஏன்னா இந்த மாதிரி தெளிவான பருப்பு போட்டோம்னா எண்ணெய் வந்து பன்னீர் மாதிரி வருங்க. எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு. முதல்ல கொஞ்சம் லைட்டாக அந்த தேங்காயோட இது வரும். போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், பன்னீர் மாதிரி கிளியராக இருக்குங்க. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா தான் இருக்கும். பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பன்னீர் மாதிரி வருது பாருங்கள், சூப்பராக.
நல்ல தரமான உணவுப் பொருளை உற்பத்தி கொடுத்தோம்னா உற்பத்தி பண்ணுற நமக்கும் சந்தோஷங்க, வாங்குகிற வாடிக்கையாளருக்கும் சந்தோஷங்க. நம்ம செய்கிற வேலை வந்து நல்லா தெளிவாக இருக்கணுங்க. பாருங்கள், இப்போது இந்த தேங்காய் எண்ணெய் நேச்சுரலாக ஃபில்ட்ரு பண்ணுவோம். இப் இப்போ ஊற்றுறக்கு ட்ரம்மு க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இதை நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். எப்போ தேங்காய் எண்ணெய் ஆட்டி ஊற்றினாலும் இந்த மாதிரி தெளிவாக க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகிற விஷயம். அது அதுக்கு வந்து ரொம்ப சுத்தமாக தெளிவான வேலைகள் பண்ணணுங்க. பாருங்கள், இது வந்து முதல்ல ஆட்டி ஊற்றுனது. இதுதான் முதல்ல ஆட்டி ஊற்றுனதுங்க தேங்காய் எண்ணெய். அப்போ இதை க்ளீன் பண்ணும்போது கீழே பாருங்கள் புண்ணாக்கு இருக்குது. அதெல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீனாக எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஊற்றுனோம்னா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஏன்னா சிக்கு வாசம் வந்துடக்கூடாது பாருங்க, அதுக்காக தாங்க. இன்னொன்றுங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் கோகோனட் ஆயில்னு சொல்கிறாங்க. என்னங்க குக்கிங் கோகோனட் ஆயிலு? எல்லாமே ஒரே கோகோனட்லேருந்து வர்றது ஆயிலுங்க. அதாவது நல்ல மெச்சூர்டான மெச்சூர்டான தேங்காய் பருப்புலேருந்து நம்ம எண்ணெய் ஆட்டினோம்னா அதை வந்து நீங்கள் சமைக்கலாம், தலைக்கு தடவலாம், ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணலாம், மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க கூட குடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நிறைய டாக்டர் சொல்கிறாங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டா கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் டெய்லி காலையில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அஞ்சு எம்எல் குடிச்சிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற புண்ணு எல்லாம் ஆற்றிருங்க. அந்த சூட்டுக்கு வர புண்ணு, அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்னாலும் சூட்டுக்கு வர புண்ணு. So cooking oil, hair oil, இதுக்கு தனி அதுக்கு தனி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நல்ல தெளிவான தேங்காய் எண்ணெய்ங்க சமைக்கிறதுக்கு, தலைக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் பல காட்டினேன் இல்லைங்க, அந்த குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற பருப்பு அதை வந்து நீங்கள் சோப்புக்கு, ஹேர் ஆயிலுக்குலாம் யூஸ் பண்ணலாங்க. ஒன்றும் மிஸ்டேக் வராதுங்க. ஏன்னா நம்ம வந்து சமையலுக்கு வந்து சிக்கு வாசம் வந்தால் சாப்பிட முடியாது. அப்படிங்கிறனால தான் நல்லா இந்த இந்த மாதிரி குவாலிட்டியான பருப்பை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விளம்பரங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக யோசித்து சிந்திச்சு பாருங்கள் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியுங்க. ஆனால் என்னென்னா டைம் இல்லாம யோசிக்கிறதுக்கு வந்து நேரம் இல்லை. அந்தந்த துறை சார்ந்து தான் நம்ம சிந்தனைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்போது ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன வெயிட் வருதுன்னு பார்த்துடலாங்க. எண்ணெய் ஆட்டியாச்சுங்க. புண்ணாக்கு தோண்டிகிட்ருக்கோம். எண்ணெய் ஆட்டி முடிஞ்சுச்சு பாருங்கள். சூப்பராக தேங்காய் எண்ணெய் ஆட்டி முடிஞ்சுச்சு. வெயிட் போட்டுடலாங்க. வெயிட் பாருங்கள், ஆட்டின எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஆட்டினது இப்போ பதிமூணு அறுநூற்றி இருபது அந்த பாத்திரத்தோடங்க. ஊற்றிட்டு எம்டி வெயிட் போட்டுடலாங்க. பதிமூணு அறுநூற்றி இருபதுங்க. இருபது கிலோ தேங்காய் பருப்பு போட்டிருக்கோம். பதிமூணு அறுநூற்றி இருபது பாத்திரத்தோட.
பாத்திரம் பாருங்கள், ஒன்று எழுநூற்றறுபது வந்திருக்குதுங்க. பதிமூணு அறுநூற்றி இருபது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எழுநூற்றறுபதுங்க. பதினொன்று எட்நூற்றறுபது என்ன வந்திருக்குதுங்க. அந்த எட்நூற்றறுபதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தறுபது விட்டுறலாங்க. இரநூத்தறுபது விட்டுறலாங்க. பதினொன்று ஆறுநூறு வந்து வெயிட் வருங்க கிலோவில். பதினொன்று ஆறுநூறு இருபது கிலோ ஆட்டினதுக்கு என்ன வந்திருக்குங்க கணக்கு பார்த்துடலாம். இப்போது என்ன விலை வருதுன்னு பார்த்துடலாங்க. தேங்காய் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் விலை நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது. நான் ஆவரேஜாக நூற்றி நாற்பது ரூபான்னு போட்டேங்க. ஆவரேஜ் மார்க்கெட் விலை நூற்றி நாற்பதுன்னு போட்டேன். தேங்காய் ஆட்டுறக்கு இருபது கிலோ எடுத்தோம். இருபது கிலோவுக்கு நூற்றி நாற்பது ரூபான்னு போட்டால் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வருதுங்க. அப்புறம் இதில் வந்து என்ன கழிப்போன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு வந்து நம்ம வெளியே விவசாயிகளுக்கு தரலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் விலை முப்பதுலேருந்து நாற்பது இருக்குங்க. அதில் ஆவரேஜ் விலை எடுத்துட்டேன். எட்டு புள்ளி நாலு கிலோ வந்திருக்கு. அப்போது முப்பத்தஞ்சு ரூபான்னு போட்டிங்கன்னா அது ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்திருக்கு. அப்போது நம்ம தேங்காய் ஆட்டினது வந்து இருபது கிலோக்கு நூற்றி நாற்பது, ரெண்டாயிரத்தி எட்நூறு மைனஸ் இந்த தேங்காய் புண்ணாக்குங்க கழிச்சோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றறுபா. அதுலேயே ஆறுரூவா கழித்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரவுண்டு பண்ணிட்டோம். அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து நம்மக்கிட்ட எண்ணெய் இருக்குது தேங்காய் புண்ணாக்கு விற்றது போக. அப்போது எவ்வளோ வெயிட் வந்துச்சு? பதினொன்று எட்நூற்றி நாற்பது வந்துச்சு. அந்த பதினொன்று எட்நூற்றி நாற்பதில் அந்த இரநூத்தி நாற்பது வெயிட்டை விட்டுட்டு, ஏன்னா அந்த புண்ணாக்கு கீழே டஸ்ட்டு போக முடியுங்க, அதை விட்டுட்டு பதினொன்று புள்ளி ஆறு கிலோ எடுத்தோம். பதினொன்று புள்ளி ஆறு கிலோங்கிறது லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் நைன் டென் கிராம்ஸுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு புள்ளி எழுபத்தி நாலு லிட்டர் வருங்க. பன்னெண்டே முக்கால் லிட்டர் பக்கம் வருதுங்க. நம்மகிட்ட என்ன விலை இருக்குது? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குதுங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பன்னெண்டு புள்ளி எழுபத்தி நாலு லிட்டரில் வந்திருக்குங்க. அப்போது அது போட்டோம்னா விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறுரூவா வருதுங்க. இது வந்து நம்ம தேங்காய் வாங்கி புண்ணாக்கை கழித்து எண்ணெய் எவ்வளோ வந்திருக்கோ அதுக்குண்டான விலைங்க. இதுக்கப்புறம் நான் நாங்கள் போகிற செலவு வந்து பார்த்திங்கன்னா labour, current bill, P E T bottle, sticker, இது வந்து எங்களுக்கு ஒரு இருபத்தி நாலு ரூபா வருதுங்க. அப்போ இரநூத்தி பத்து ரூபா எங்களுக்கு வந்து இதோட அசலாகுதுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பாக்ஸ் பேக்கிங் பண்ணுறது, கொரியர் அனுப்புறது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வருங்க. அப்போது இன்றைக்கி ரேட்டுக்கு நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பருப்பு வாங்கினா எங்களுக்கு இரநூத்தி பத்து ரூபா வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களது ஓன் பில்டிங், ஓன் பில்டிங்கிறனால பில்டிங் ரெண்டு போடல. இதே பில்டிங் ரெண்டு போட்டோம்னா குறைஞ்ச வச்சு ஒரு பத்து ரூபா வருங்க. ஒரு பத்தாயிரரூவா வாடகை கொடுத்து ஒருத்தர் என்ன உற்பத்தி பண்ணுறாரு ஒரு ஆயிரம் லிட்டர்னா அவருக்கு பத்து ரூபா வருங்க. ஸோ பில்டிங் ரெண்ட்டு வருங்க. இதில் நான் எந்த லேபரும் போடலைங்க. இப்போ எங்களோட நாங்கள்லாம் ஒர்க் பண்ணுறதுக்குலாம் லேபர் போடலைங்க. இதெல்லாம் இல்லாமல் தான் இந்த ரேட்டுங்க. ஸோ இன்றைக்கி இந்த நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கினா Snegithi Foods-க்கு இந்த ரேட் ஒர்க் அவுட் ஆகுதுங்க. உங்களுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் வேணுன்னா தமிழ்நாடு முழுசாக டெலிவரி பண்ணுறோம். சூப்பரான தேங்காய் எண்ணெய், எண்ணெய் கெட்டே போகாது, சல்ஃபர் ஃப்ரீயாக. நீங்கள் இந்த தேங்காய் எண்ணெய் சமைக்கிறக்கா, தலைக்கு தாவறக்கா எது கேட்க வேண்டியது இல்லைங்க. காமனான தேங்காய் எண்ணெய் எல்லாம் யூஸும் பண்ணலாங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான தேங்காய் எண்ணெய்.
அதனால் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்குங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் டெலிவரியோடு சேர்த்து, ஏன்னா நிறைய பேர் கொரியர் தனியாக பாக்ஸுக்கு தனியாக வேண்டான்னு சொல்கிறாங்க. டெலிவரியோடு சேர்த்து உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வந்துடுங்க தமிழ்நாடு ஃபுல்லாங்க. இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணலாங்க. நல்லா சுத்தமான எண்ணெய் வேணுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றிங்க.